என்ன ஆட்சி நடத்துற நீ? மக்கள் என் இனத்தை அழித்துக் கொண்டிருக்கக்கூடிய கள்ள சாராயத்தை விற்று எங்களுடைய மக்களை எல்லாம் விநாயக ஆக்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஆட்சிக்கு நீங்க ஓட்டு போட போறீங்களா? உங்களுடைய வாழ்வாதாரத்தை பறிக்க வேண்டாமா?
சொல்பா தம்பி, திமுக காசு கொடுக்குறான், திமுக காசு கொடுக்குறான்னு சொல்லு. என்னாச்சு சொல்லுங்க.
இல்லைங்க, இது வரையிலும் எங்க ஊர்ல ச- கட்சிக்காக சண்டை போட மாட்டேன். உன் மனப்பிரிவு நாங்க என்ன மனப்பிரிவு போட்டுக்குவோம். இன்னைய தளத்துல ஒரு ஆள் பொம்பளை இரநூறு பொம்பளை நூ இரநூறு ஆம்பளை மடக்கி வச்சுக்கிறேன்னா அப்ப என்ன அர்த்தம்?
எதுக்கு அன்புமணி கொடுத்து வரக்கூடாதுண்ணா?
ஆமா, கூட்டம் காட்டக்கூடாது.
யாரு
கூட்டத்தை காட்டக்கூடாதுக்காக நான் மடக்கி வச்சுக்கிறான் அவன்.
யாரு செய்யறது? எந்த கட்சிக்காரங்க?
யாரு சக்கரத்துக்கு அந்த திமுக கட்சிக்காரர் பண்றாரு மட்டுமா?
ஆ. அமைச்சர் அமைச்சர் வந்து உட்காந்துருக்கிறாரா? அமைச்சர் எந்த அமைச்சர் வந்து உட்காந்துருக்கிறாரு?
நம்ம கட்சிக்காரர் யாரும் அங்க போகாத பாப்படியா யாரும் அங்க போய் நாம கல்லாட்டம் பண்ண நினைக்கூடாது. நம்ம கல்லாட்டம் பண்ண சொல்ல வாங்க, போகாதாங்க, வா, யாரும் போகாதாங்க. அப்புறம் பேசிக்கலாம்.
தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் வன்னி தமிழன் மணி. நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நாம் பதிவிடும் காணொலி அனைத்தும் உங்களை வந்து சேரும். விக்கிரவாண்டி தொகுதியில அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பிரச்சாரத்துக்கு செல்லும் போது அங்க வந்து மக்கள் வந்து பிரச்சாரத்துக்கு போகக்கூடாது, அன்புமணி ராமதாஸ் அவர்களின் கூட்டத்துக்கு செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி போலீசார்கள் இறங்கி மறிக்கிறாங்க. இதன் காரணம் என்ன, இதன் பின்னணி என்ன அப்படின்னு பார்த்தா, அமைச்சர் சக்கரபாணி அங்க வந்திருக்கிறதுனால அங்க வந்து கூட்டம் நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி திமுக காரங்க பிரச்சனை பண்றதாகவும், அதுக்கு காவல்துறை உடந்தையா இருந்து பாமக தொண்டர்களை அங்க செல்ல விடாம தடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது தேர்தல் விதிமுறை மீறல் அப்படின்னு சொல்லி அங்க உள்ள பாமக தொண்டர்கள் போலீசார்கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபட்டு இருக்காங்க. மேலும் திமுகவினருக்கும் பாமகவினருக்கும் வார்த்தை மோதல்கள் வெடிச்சுக்கிட்டே இருந்திருக்கு. திமுகவின் அத்துமீறல்கள் தொடர்ந்து அதிகரிச்சு கொண்டே இருக்கு விக்கிரவாண்டியில. அதாவது பாமக பிரச்சாரம் செய்யற இடத்துல எல்லாம் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்க வரக்கூடாது, இங்க கூட்டம் நடக்குது அப்படின்னு சொல்லி காவல்துறையை வச்சு அதிகார துஷ்பிரயோகம் பண்ணிக்கிட்டு இருக்கு திமுக அரசு. இந்த நிகழ்வு பாமக தொண்டர்களிடையே கடும் கோபத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஜனநாயக முறைப்படி வாக்கு சேகரிக்க கூட இந்த நாட்டுல அனுமதி கிடையாதா அப்படின்னு சொல்லி பாமக தொண்டர்கள் ரொம்ப வேதனையை தெரிவிச்சிருக்காங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்களின் வருகைக்காக கூட்டத்துக்கு போறதுக்காக மக்கள்லாம் திரள் திரளா கிளம்பும் போது அவங்கள போகக்கூடாது அப்படின்னு சொல்லி காவல்துறை தடுத்து திருப்பி அனுப்புது. இது எந்த விதத்துல நியாயம்? ஒரு எதிரி இருக்கானா எதிரியை சண்டை போட விட்டு வெற்றி பெறுவதுதான் ஒரு வீரனுக்கு அழகு. அதை விட்டுட்டு இது போல கோழைத்தனமான செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கு திமுக. இது போன்ற கேவலமான வேலைகள் எல்லாம் திமுக செஞ்சுட்டு கடைசியா பாமக மேல பழிய போடுவாங்க. பாமக தொண்டர்கள் அடிச்சுட்டாங்க, பாமக தொண்டர்கள் வந்து சண்டை போடுறாங்க, திமுகவை பிரச்சாரம் பண்ண விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நடிச்சு மக்களை ஏமாத்திக்கிட்டு இருக்கு திமுக அரசு. இதை எல்லா மக்களும் தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு நீங்க ஷேர் பண்ணுங்க. இது போன்ற கள நிலவரங்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி உறவுகளே.